வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மதுராந்தகம் பொதுக்கூட்டத்தில் மோடி 45 நிமிஷம் பேசுறாரு. அதில் ஒரு தடவை கூட எடப்பாடிங்கிற பேரை சொல்லலை, அதிமுகன்னு சொல்லலை. மாறா என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணி 100 தடவை சொல்லிட்டாரு. மோடி ஸ்பீச்சை எப்படி நம்ம பார்க்கணும்?
இது எந்த வகையிலையும் அந்த கூட்டணிக்கு பலத்தையோ கூடுதல் பலத்தையோ சேர்க்காது. பலமிக்க திமுகவை, உங்கள் பார்வையில் ஊழல் செய்கிற திமுகவை, வாரிசு அரசியலை செய்கிற திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு அறைகூவல் விடுக்குகிற முதல் பொதுக்கூட்டம் அது. அந்த கூட்டத்தில் உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு சொல்லணும். bjp யினுடைய பாலிசி முதலமைச்சர் வேட்பாளரை சொல்வது அல்ல தேர்தலுக்கு முன்பாகவே. அது நீங்கள் ஆள நினைக்கிற, தனித்து நீங்கள் ஆட்சி அமைக்கிற மாநிலங்களுக்கு வேணா பொருந்தும். bjp முதலமைச்சர் வருகிற போது தான் அந்த பாலிசியை கொண்டாந்து நீங்க அமல்படுத்தணும். இன்னொரு கட்சியை சேர்ந்த ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க வாய்ப்பு இருக்கிற போது எடப்பாடி பேரை சொல்லாத amitshah கூட அண்ணா திமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார்ன்றதை அதிமுக வார்த்தையை சொன்னார். அப்போ உங்கள் கட்சியை சாராத ஒருத்தர் முதலமைச்சராகும் உங்க பாலிசி அங்கே செல்லாது. நீங்க முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லிதான் ஆகணும். அந்த முதல் பொதுக்கூட்டத்துல அந்த நல்ல வாய்ப்பை தவற விட்டுட்டார் பிரதமர் தான் நான் பார்ப்பேன். ஏன்னா amitshah இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை. அவர் சொல்லாத நான் நேற்று இவராவது தொடங்கி வைப்பார்னு பார்த்தா அவரும் சொல்லலை. சரி, முதலமைச்சர் வேட்பாளர்லாம் கூட பெரிய வார்த்தை, அதிமுகங்கிற பேரையே சொல்லலை. அதிமுக தொண்டர்களுக்கு அது பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்குமா? எழுச்சியை கொடுத்துருக்குமா? நம்பிக்கையை கொடுத்துருக்குமா? இல்லை. அதனாலதான் அது பலவீனம்னு நான் சொன்னேன். குறிப்பா bjp க்கு அது நல்லதில்லை. நீங்க எத்தனை தொகுதியில போட்டிட்டாலும் அந்த தொகுதிகளில் மட்டுமாவது அதிமுக மௌனமா இருப்பானா, உற்சாகத்தை குறைச்சிக்குவானா, இல்லை பாஞ்சுக்கிட்டு வந்து உங்களுக்கு வேலை செய்வாங்களா? இந்த குறைஞ்சபட்ச புரிதல் ஏன் bjp க்கு இல்லாமல் போச்சுன்னு எனக்கு தெரியல. எந்த வகையிலையும் அது அதிமுக தொண்டனை சந்தோஷப்படுத்தாது. அதே மேடையில நடந்த இன்னொரு நிகழ்ச்சி உற்சாகத்தை தர்ற மாதிரி ஒன்று நடந்தது. தினகரனும் எடப்பாடியும் அப்படியே கொஞ்சம் கிட்டத்தட்ட என்ன சொல்றது, அண்ணா தம்பின்னு பேசிக்கிட்ட மாதிரி, நக்கலுக்காக சொல்லலை.
பழசெல்லாம்
ஏன்னா இந்த காட்சியை இது ஒரு சங்கடமாக இருந்தாலும் இந்த சங்கடத்தை அந்த ரெண்டு பேரும் ஒரு நாள் கடந்துதான் ஆகணும். என்ன பிரிஞ்சு நீ யாரு போட்டு பார்த்துக்கலாம் வா அப்படின்லாம் சவால் விட்டு இரண்டு பேருமே 3 பொது தேர்தல்களில் தோல்வியை சந்திச்சதுதான் ரிசல்ட்டா போச்சு. அவர்கள் எதிர்பார்த்த வெற்றி அவர்கள் யாருக்குமே கிடைக்காத போது இனியும் பிரிஞ்சிருந்தா நல்லதில்லை, குறைஞ்சபட்சம் ஓரணியில் சேராமல் இருந்தால் நல்லதில்லை அப்படின்னு அந்த புள்ளிக்கு வந்திருக்கிறாங்க. தினகரனுக்கு இருந்த சாய்ஸ்ல 3ல ஒரு சாய்ஸ் அது. ஆனால் எடப்பாடி இவ்வளோ தூரம் இவ்வளோ சீக்கிரம் இறங்கி வந்தது கவனிக்க தகுந்த நல்ல மனமாற்றமா நான் பார்க்குறேன். தினகரனை சேர்த்துக்கிட்டனால இல்லை, நீங்கள் முதலமைச்சர் ஆவதற்கு நீங்க கொஞ்சம் இறங்கி வந்துதான் ஆகணும், மனம் மாறிதான் ஆகணும். இதைத்தான் அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் ஒரு வருஷம் முன்னாடி சொன்னது. அப்படி ஒரு சந்திப்பே நடக்கலைன்னா சொன்னார்ல, சந்திப்பு நடந்தது நிஜம். அந்த சந்திப்பு இதுக்காக தான் நடந்துச்சு. அண்ணே நீங்க முதலமைச்சர் ஆனா கொஞ்சம் கட்சியை பலப்படுத்தணும்னு. இப்போ கட்சி பலமாகுது இல்லை, அந்த அணி பலமாகுது. பிரிந்து போன அதிமுகவிலிருந்து பிரிந்து போன, தள்ளி வைக்கப்பட்ட, நீக்கப்பட்ட என்ன வேணாலும் வார்த்தை போட்டுங்க.
அந்த தினகரன் அவர் தலைமையிலான அமமுக நீங்கள் முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டிருக்கிற அந்த அணிக்கு வருகிற போது நிச்சயமாக அது எடப்பாடிக்கும் அதிமுகவுக்கும் வலுச்சேர்ப்புன்னு தான் நான் பார்ப்பேன்.
இந்த இடத்துல வந்து ttvdhinakaran இறங்கி வந்ததா பார்க்கணுமா, இல்ல எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்ததா பார்க்கணுமா? ஃபியூச்சரிஸ்டிக்கா யாருக்கு அதிக பலன் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை. இவர் ஏதோ 7வது மாடியிலேருந்து 2வது மாடிக்கு வந்த மாதிரியும், அவர் 4ல இருந்து 1க்கு வந்த மாதிரியும், இல்லை இன்னும் சில பேர் கிரவுண்ட் ஃப்ளோர்ல வருவான்னு காத்துட்டு இருக்கோம். அப்படி இல்லை. இறங்கி வர்றதுன்னா மனமாற்றத்தை தான் நம்ம அந்த வார்த்தையால சொல்றோம். யார் எதை விட்டு கொடுத்துட்டாங்க? இப்போ டிடி முதல்ல ஒரு 15 ஏக்கர் நல்லா வச்சிருந்தாரு, இப்போ இறங்கி வந்தவங்களும் 10 ஏக்கர் எழுதி கொடுத்துட்டாரா?
இல்ல
இல்லை, அது விஷயம் இல்லை. அதே போல எடப்பாடிக்கு தான் அவர் இறங்கி வந்திருக்கிறார், முதலமைச்சர் பதவி விட்டு கொடுத்துட்டாரா? அதிமுக பொதுச்செயலாளர் பதவி விட்டு கொடுத்துட்டாரா? என்ன இறங்கி வந்தாரு? மனம் மாறி இருக்கு. சில பேருடைய ஆதரவு இருந்தாதான் நாம நம்ம இலக்கை அடைய முடியுங்கிற அந்த புள்ளிக்கு அவர் வந்து சேர்ந்திருக்கிறார். அதுபோல மற்ற 2 ஆப்ஷனோட எது நல்லது, எதுல சேதாரம் குறைவு அப்படின்னு தினகரன் யோசிச்சு பார்த்து ஒரு புள்ளிக்கு வந்திருக்கிறார்.
இல்ல தினகரனுக்கு எப்படி திமுக வாய்ப்போடையோ தவெக வாய்ப்போடையோ அதிமுக கூட வந்தது பெரிய பெனிஃபிட்டா இருக்கும்.
அப்படியா? இதே தினகரன் அறிவாலயத்துக்கு போய் திமுக சேர்ந்தா நீங்க என்ன சார் கேட்டிருப்பீங்க?
இல்ல ஏன் பார்வை
என்ன சார் பேர்லயே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு வச்சுக்கிட்டு கொடியில ஜெயலலிதா படத்தை போட்டு இவர் எப்படி சார் அறிவாலயத்துக்கு போனாரு? கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
கண்டிப்பா கேட்பாங்க.
சரி ரைட்டு. இவ்வளவு தூரம் அரசியல் அனுபவம் உள்ளவர் சொந்த படத்துக்கே குரல் கொடுக்காத விஜய் நம்பி எப்படி சார் அவர் பின்னாடி அரசியலுக்கு போறாரு கேட்பீங்கல்ல? எந்த முடிவு எடுத்தாலும் நீங்களும் கேள்வி கேட்பீங்க, வேற வேலை இல்லாம நானும் பதில் சொல்லுவேன். ஸோ அதைத்தான் நான் சொன்னேன். 4வது ஆப்ஷன் ஒரு கொண்டு இருந்தது, தனிச்சு நிற்கிறது. 5வது ஆப்ஷன் ஒன்று இருக்கு, தேர்தலையே புறக்கணிக்கிறது. எல்லாத்தையும் அவர் யோசிச்சு பார்த்திருப்பார். எதுல சேதாரம் குறைவு, நமக்கு எது நல்லது, நம்ம கட்சிக்கு எது நல்லது, அவர் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு நலனுக்கு எது நல்லதுன்னு ஒரு பொது பார்வையில் கடைசியா போற ஒரு ரெடிமேடு டெம்ப்ளேட் அது சொல்லட்டும், கிண்டல் பண்ண வேண்டாம். அப்படி எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறார். இதுல சேதார குறைவுன்னு அவர் நினைக்கிறார்.
ஆனா
இதை புதுசாலாம் இந்த முடிவுக்கு வந்தா நீங்க நினைக்காதீங்க. அதிமுகவை மீட்பதற்கான கருவிதான் அமமுக. மேலூர் பொதுக்கூட்டத்துல முதல் கூட்டத்துல சொல்றார், கட்சி தொடக்க விழால சொல்றார், அதிமுகவை மீட்பதற்கான கருவிதான் இன்னைக்கு நாம் தொடங்கி இருக்கிற அமமுகன்னார். எடப்பாடி கடுமையாக விமர்சிக்கிறார். முடிக்கும் போது ஒவ்வொரு முறையும் அவர் என்ன முடிச்சாரு ஞாபகம் இருக்கா? அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில எடுத்து இணையணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அதிமுக சேரணும்னு அவர் கேட்டதும் இல்லை, இவர் அப்ளிகேஷன் போடல, அவங்க ரிஜெக்ட் பண்ணவும் இல்லை. ஓபிஎஸ் சசிகலா வேணா வேற ஆங்கிள் எடுத்தாங்க. இவர் தனக்கு நமக்குன்னு ஒரு கட்சி வந்துடுச்சு, ஆனா நம்மளாம் ஓர் அணியில இருக்கலாம், அதுல எனக்கு எந்த மாற்று கருத்து இல்லைங்கிறத சொல்லிக்கிட்டே தான் வந்தார். அம்மாவின் தொண்டர்கள். நேற்று எடப்பாடி சொன்னாலே நாங்கெல்லாம் அம்மாவின் பிள்ளைகள். இதை தினகரன் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கிறார். ஸோ அவர் ஏதோ அவர் பாதையை மாத்திரம் தான் நான் நினைக்கல.
இல்ல டிடிவி பாதையை மாத்தல, அவர் வந்து அதிமுக மீட்கணும் இல்ல அதிமுக ஆட்சி வரணுங்கிற விஷயத்த திரும்ப திரும்ப சொன்னாரு. ஆனா பேரலா எடப்பாடி வந்து சிஎம்மா இருக்கக்கூடாது, எடப்பாடியை வீழ்த்தணும் அப்படிங்கிறதையும் அவர் முன்னிறுத்தினாரு. அவர் பிரைம் எதிரியா வந்து டிஎம்கேவை ஒரு இடத்துலையும் சொல்லலை, எல்லா இடத்துலையும் எடப்பாடியை தான் சொன்னாரு. அதனாலதான் இந்த கேள்வி வருது.
அதனாலதான் அரசியல்வாதிகள் பேச்சை நம்பாதீங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அரசியல்ல வெக்கத்துக்கெல்லாம் இடமே கிடையாது. தினகரன் மட்டும் விஷயம் இல்லை, எல்லாருக்குமே இது பொருந்தும் சார்.
திமுக அணியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வைகோ அந்த அணியில் இருக்க முடியுமா சார்? அவர் பேசின பேச்சுக்கு, அவர் எடுத்துக்கொண்ட லட்சியத்துக்கு, அவர் பயணித்த பாதைக்கு காங்கிரஸ் நீடிக்க முடியுமாங்க? கூடா நட்புன்னு அதே அறிவாலயத்தில் தான் கலைஞர் சொன்னார். பட்டாசு வெடிச்சு கொண்டாடினா திமுக தொண்டை. இன்னைக்கு அந்த காங்கிரஸ் போயிடக்கூடாது, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம் அப்படின்னு இவங்களும் சொல்றாங்க, போயிடக்கூடாதுன்னு அவங்களும் டெல்லிக்கு சில சந்திப்புகள் நடத்திட்டு இருக்கிறாங்க. எதுக்கு? திரும்பி பார்த்தா எந்த அணியுமே அமைய முடியாது. அரசியல் இதுதான், சரிதானா? அது யதார்த்தங்கள் ஒன்றா மாறி போச்சு. நேற்று அப்படி சொன்னீங்களேன்னு கேட்டோம்னா நாம தான் முட்டாளாயிடுறோம். மக்களும் அதை பார்த்து பழகிட்டாங்க.
ஓகே, அரசியல்ல இது ரொம்ப சகஜம்தான், மக்கள் அதை ஏத்துக்கிடுவாங்க.
சர்வைவல்ன்றது முக்கியமா இருக்கு சார். ஒரு இயக்கத்தினுடைய ஒரு தலைவனுடைய இருப்புக்கு சில கசப்பான முடிவுகளை அவங்க எடுத்தாங்க. நம்ம அதை விமர்சிக்கலாம், அப்படி நல்லா போட்டு அப்புறம் காஃபி சாப்பிட்டீங்களா இப்படின்னு ஜாலியாக அரை மணி நேரம் பேசலாம். அந்த தனிநபர்கள் அந்த தலைவர்கள் இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு கட்சியை நடத்துறது எவ்வளோ கஷ்டம். ஒரு முடிவை தப்பாக எடுத்துட்டாலோ அல்லது எடுத்த முடிவுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கலனாலோ தொடர்ந்து அந்த இயக்கத்தை நடத்துறதுல எவ்வளவு சிரமங்கள் இருக்கு தெரியுமா? அந்த ஆங்கிள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா, அதனாலதான் இதை யதார்த்தம்னு நான் சொல்றேன்.
மோடி போனதுக்கு அப்புறம் எடப்பாடியும் டிடிவியும் ஒன்னா செய்தியாளர் சந்திப்பை சந்திக்கிறாங்க. அதுல பேசுற டிடிவி என்ன சொல்றாருன்னா, எங்க ரெண்டு பேருக்கு மத்தியில இருந்த ஐஸ் உடஞ்சிடுச்சு, நாங்க ஒரே ஸ்டேஜ்லலாம் ஏறுவோம், எங்களுக்கு எந்த மனக்கசப்பும் இல்லை அப்படிங்கிறாரு. அது உண்மையான வார்த்தையா இருக்கலாம். ஆனா தொண்டர்களுக்கு மத்தியில இருந்த ஐஸ் உடஞ்சிடுச்சா அவங்க மனநிலை என்னவா இருக்கு?
தொண்டர்கள் கிட்ட தான் அவங்கள்ட்ட ஐஸே கிடையாது. தொண்டர்கள் எப்படா சேருவோன்னு தானே இருக்கிறான். இந்த கட்சி நல்லா இருக்கணும் தானே சார் ரெண்டு இயக்கத்தினுடைய தொண்டர்கள் நினைப்பாங்க. நிர்வாகிகள் சில பேருக்கு வேணா சுயநல கணக்கு இருக்கும். நம்ம சீட்டை வாங்கணும், தினகரன்ட்ட இருந்தால் கிடைக்குமா, இல்லை எடப்பாடிட்ட போயிடுவோமா, இல்லை இந்த ரெண்டை விட்டு திமுக போவோமா, இல்லை புதுசாக ஒரு விஜய்னு வந்திருக்கா அங்கே போவோமா அப்படின்னு தாவல்கள் மனநிலை. பதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிற, தேர்தலில் போட்டியிட விரும்புகிற நியாயமான விருப்பம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த தனிநபர்கள் நிர்வாகிகளுக்கு தான் சில குழப்பங்கள் கேள்விகள் இருந்தோம். ஐஸ் நீங்கள் சொல்கிற எல்லாம் இருக்கும், பிரேக்கர்லாம் வச்சு உடைக்கணும். தொண்டை எதையுமே வச்சுக்க மாட்டாங்க சார். அது எந்த கட்சி தொண்டனுக்கும் பொருந்தும். அவன் எதையும் எதிர்பார்ப்பவன் அல்ல. நம்ம இயக்கம் இப்படி இருக்கேன்னு சோர்ந்து போய் கிடந்தான்னு நான் சொன்னேன். அது நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிச்சு. admk தொண்டன் சோர்ந்து தான் போனான். ஏன்னா துணிச்சலோடு bjp விட்டு வெளியில வந்தார் கூட்டணியிலிருந்து. ஒரு மெகா கூட்டணி அமைப்போன்னார், அமைக்க முடியல. அப்படி அந்த சோர்வு தேர்தலுக்கு முன்பாகவே அவனுக்கு வந்துடுச்சு. அந்த சோர்ந்து கிடந்த தொண்டர்களுக்கு ஒரு இணைப்பு வர்ற போது அணியாகவோ கட்சியில் ஒன்றும் இணைஞ்சிடல. அவர் ஒன்றும் admk கைப்பற்றி தீர்வன்னு அவர் பிள்ளை சபதமெல்லாம் போடல. ஒரு அணியில வந்ததுக்கே அவங்க உற்சாகத்தை கொடுக்கும். நிச்சயமா அது பலன் தானே. அந்த பலனை நினைச்சு அவங்க உற்சாகம் அடைவாங்கன்னு சொல்றேன்.
இப்போ டிடிவி வந்து இப்போ அதிமுகவுக்கு வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்து எடப்பாடியை சிஎம் ஆக்குறதுனால டிடிவிக்கு இதுல அதிகபட்ச பலனா அவர் என்ன நினைக்க முடியும்?
அப்படி தனிப்பட்ட கணக்கு போட்டு அவர் வந்ததா எனக்கு தெரியல. அவர் சொன்னார் இல்லையா, எங்கள் இயக்கத்தின் நலன் தமிழ்நாட்டின் நலன். தன்னை நம்பி வந்த 4 பேரையாவது 8 பேரையாவது 10 பேரையாவது எம்எல்ஏ ஆக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். தனிச்சு நின்று பார்த்தோம், சில முடிவுகள் எடுத்து பார்த்தோம், போதிய பலன் கிடைக்கல. அப்ப இனிமேலும் மீதம் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது செய்யணுன்ற முடிவுக்கு தானே அவர் வந்திருப்பார்.
இல்ல, அப்போ அவருக்கு அந்த கூட உள்ள நிர்வாகிகளுக்கு தான் பலன்னா அது அதிமுக கூட்டணியிலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருந்திருக்கு. ஒருவேளை அதிமுக பலவீனமாகும் போது திரும்ப ரிட்டாலியேட் பண்ணி
இல்லை, அதுல தொடர்ந்து இல்லை பதவியை வாங்கி கொடுக்கறது ஒண்ணு, அதோட பதவியில் ஒரு 8 பேரை 10 பேர் எம்எல்ஏ ஆக்கிட்டு தினகரன் காசிக்கு போறேன்னு சொல்லியிருக்காரா, ராமேஸ்வரத்துக்கா?
அவர் அரசியல் தான்.
அப்படி ஏதாவது முடியும். அரசியல் தொடர்ந்து அரசியல் இயங்கணும்ல, அதுக்கு என்ன பண்றேன்னு ஒரு தலைவர் யோசிப்பாரா மாட்டாரா?
ம், ம். ம், ம்.
எந்த தலைவரும் யோசிப்பாங்க, யோசிக்கணும்.
ம், ம்.
தினகரன் யோசிச்சார். திமுக போனா தொடர்ந்து அரசியல் பண்றதுல சில சிக்கல் வரும், பதவி வந்துடும்.
ம்.
தொடர்ந்து என்ன அரசியல் பண்றது? சரி, அந்த மேடையில கூட அம்மா மக்கள் முன்னேற்றங்கள் பேரை வச்சுட்டு எல்லா பேரையும் உச்சரிக்க முடியலையே அப்படின்னு அந்த இதெல்லாம் யோசிச்சு பார்த்துருப்பார்ல. ஸோ எதிர்கால அரசியல் அதையும் மனசுல வச்சு அவர் இந்த முடிவு எடுத்திருப்பாரோன்னு தோணுது.
ஓகே. இப்போ எடப்பாடியை முதல்வராக ஏற்கிறதுல டிடிவி தினகரனுக்கு எந்த தயக்கமும் இல்லை. இப்போ மற்ற bjp மற்ற தலைவர்களுக்கு எந்த தயக்கமும் இல்லைன்னு புரிஞ்சுக்கலாமா?
amitshah வும் பிரதமர் மோடியும் இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி பேரை சொல்லலைன்னு சொல்றமே தவிர, அண்ணாமலை சொல்லியிருக்கிறார், நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறார், இவங்க சொல்லணும்ல அவசியம் கிடையாதுன்று எடப்பாடி அவரே அறிவிச்சுட்டு 150 தொகுதியில பிரச்சாரத்தையும் முடிச்சிட்டார்.
ம், ம். ம், ம். ம், ம்.
அவங்களுடைய என்ன சொல்றது என்டார்ஸ்மெண்ட் ஒன்றும் தேவையில்லை.
ம், ம்.
கூட்டணின்னு ஒன்று சொல்லி கையை 10 பேர் தூக்கி காட்டுறீங்களே, அதுல சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயத்த சொல்ல மாட்டீங்களேன்னு நான் தான் பேசுறேனே தவிர எடப்பாடி அதை பத்தி ஒரு துளி கூட கவலைப்படலை.
ம், ம். ம், ம்.
நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்ட்டு அவர் பாதி பிரச்சாரத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டார்.
ஆனா நேத்து பேசும்போது அவர் கூட என் தலைமையில ஆட்சி அமையும் அப்படின்ட்டு அவர் தன்னை ப்ரொக்ளைம் பண்ணிக்கல. ஒரு மாதிரி அதிமுக ஆட்சி இல்ல அதிமுக பெரும்பான்மை பெறும் அப்படிங்கிற லெவல்ல அவர் பேச்சை நிறுத்திக்கிட்டாரு.
இல்ல, பிரதமர் மோடியை வச்சுக்கிட்டு சீன்ற மாதிரி பேசியிருக்க மாட்டார்.
ம், ம்.
குறைஞ்சபட்சம் மேடை நாகரிகம் ஒன்று இருக்குல்ல.
ஓகே.
மோடி தன் பாஷையை காமிச்சிட்டார், தன் கட்சியினுடைய முகத்தை காமிச்சிட்டார். எடப்பாடியும் தன் கோபத்தை அந்த மேடையில காமிச்சிருக்க முடியுமா? பியூஷ் கோயலை பக்கத்துல வச்சுட்டு முந்த நாளே அவர் சொல்லிட்டார்ல, அதிமுக தனித்த ஆட்சி அமைக்கணும், அதிமுக ஆட்சின்னு தானே அவர் வார்த்தையை சொன்னார்.
ம். ம், ம்.
டெல்லியில் bjp கூட்டணி ஆட்சி, இங்கே அதிமுக ஆட்சின்னு தானே சொன்னார்.
ம்.
ஸோ இதை அமல்படுத்துகிற நேரம் வரும்போது பார்த்துக்கலாம். கூட்டணி ஆட்சியில் பங்கு இல்லை, அது தமிழ்நாட்டுக்கு சரி வராது, இதெல்லாம் நிஜம்தான்.
ம். ம், ம்.
காலம் உங்களை கொண்டு போய் அங்கே தள்ளுச்சுன்னா இந்த இனிமேல் சரி வராது, கூட்டணி ஆட்சினா எங்களுக்கு ஆட்சியை வேணாம்னு கவர்னர் போய் லெட்டராக கொடுக்க போறாங்க.
அக்செப்ட் பண்ணிடுவேன். ம், ம்.
சார் எங்கள் கூட்டணிக்கு இவ்வளவு ஆதரவு இருக்கிறது அப்படின்னு போய் எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்கி கொண்டு மொத்தமாக தான் கொடுப்பாங்க. ஒருவேளை தனி மெஜாரிட்டி கிடைக்கலன்னா அப்போ காலம் அந்த இடத்துல இருந்து நிறுத்தமில்ல.
ம், ம். ம், ம், ம்.
அப்போ பண்ணி தானே சார் ஆகணும்.
ம், ம்.
இதே சூழல் தானே 2006 வந்துச்சு.
ம்.
கலைஞர் வேற சாமர்த்தியம் பண்ணி காங்கிரஸை கழட்டி விட்டார். பாமக ஸ்பீக்கர் பதவி கேட்டாங்க, கலைஞர் கொடுக்கல. கோச்சுக்கிட்டு ஆதரவு கடிதத்தை கொண்டு போய் கொடுத்தார் ராமதாஸ். முதலா தன் கோபத்தை அப்படி காமிச்சார். இன்னொரு சூழல் அப்படி வந்தா எந்த கட்சியும் அந்த வாய்ப்பை தவற விட மாட்டாங்க.
இப்போ பாஜக வந்து இப்போ கூட்டணியில இருக்க அன்புமணிக்கு டிடிவிக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கோமோ அதே அளவுக்கு எடப்பாடிக்கு கொடுத்தா போதும் அப்படிங்கிற அளவுல பாக்குறாங்களா?
இல்லை, அப்படிலாம் நான் உள்ள புகுந்து கலாட்டா பண்ண விரும்பல. அது ரொம்ப பெரிய வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லியிருக்கணுமேன்னு சொல்றேன். bjp நலனுக்காகவாவது நீங்க அதை சொல்லியிருக்கணுங்கிற.
ம், ம், ம்.
நான் நீங்க எடப்பாடி பேரை சொல்ல விரும்பல சார். எடப்பாடி தொகுதியில கேண்டிடேட்டு எடப்பாடி பழனிசாமி.
சேலம் 1, 2 வடக்கு தெற்குன்னு தொகுதி இருக்கு. அதுல bjp நிற்கணும்னு வச்சுப்போம். அந்த bjp போட்டியிடுகிற தொகுதியில் இருக்கிற அதிமுக நிர்வாகிகள் எப்படி சார் சந்தோஷமா வேலை செய்வான்?
ம். ம். ம்.
அதே உற்சாகத்தோடு எப்படி சார் வேலை செய்வான்?
ம். ம்.
ஒரு கோபம் உள்ளூர இருக்குமா இருக்காதா? நீங்க சும்மா கேஷுவலா சொல்லுங்க.
ம். இல்ல உண்மைதான். அதுதான் கேட்கிறேன்.
அப்போ இந்த பலவீனத்தை எதுக்கு நீங்களே தலையில போட்டு அப்பிக்கிறீங்கன்னு தான் நானும் கேட்கிறேன்.
ம். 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 ம்.
எனக்கு இந்த ஸ்ட்ராட்டஜியே புரியலையே.
இல்ல அதான் வட மாநிலங்கள்ல மோடியை முன்னிறுத்தி மட்டுமே தேர்தலை எதிர்கொள்ற மாதிரி தமிழ்நாட்டிலையும் போலான்ட்டு முடிவு பண்ணிட்டாங்களான்னு.
மோடியை வட மாநிலங்களில் மோடியை முன்னிறுத்தி என்ன பதவிக்கு? அந்த கவுன்சிலர் பதவிக்கா? என்ன பதவிக்கு?
சிஎம் கேண்டிடேட் பிரதம் இல்ல
பிரதமர் பதவிக்கு மோடி முன்னிலைப்படுத்தணும். மற்ற மாநிலங்கள்ல உங்க பாலிசி படி முதலமைச்சர் வேட்பாளரை சொல்ல மாட்டீங்க.
மாட்டீங்க.
ஆனா பத்திரிகையில பேர் அடிபடும். இவர் அவர் இந்த 4 பேர்ல ஒருத்தர் 5 பேர்ல ஒருத்தர்னு பேர் அடிபடும்.
ம். ம்.
அது உங்க கட்சி விவகாரம். நீங்க தான் முடிவெடுக்க போறீங்க. அந்த மாநிலத்து என்டிஏவுக்கும் நீங்க தான் தலைவர்.
ம்.
ஆனா இங்க யார் தலைவர்? அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி தான் தலைவர். அதே ஃபார்முலாவை இங்கே திணிக்க முடியாது. திணிக்க நினைத்தால் உங்க சுயநலத்துக்காக சொல்றேன், உங்களுக்கு அது நல்லதில்லை.
ஆனா எடப்பாடி எவ்வளவு எஃபோர்ட் போட்டு சிஎம் ஆக்குறதுல bjp க்கு என்ன பலன் இருக்கும்?
bjp
அவங்க வந்து தன் கட்சியவாவது அட்லீஸ்ட் வளர்க்கணும் அப்படிங்கிற ஆங்கிள் தானே ஃபங்க்ஷன் ஆவாங்க.
இல்ல, நீ கேட்கிற கேள்வி புரியல சார். சார் அவங்களுக்கு என்ன சார் பலம் இருக்கு? தனியா நிக்கிற அளவுக்கு துணிச்சல் இருந்தா அவங்க ஏன் சார் என்டிஏல வந்து என்டிஏங்கிற ஒரு இதை வச்சுட்டு எடப்பாடியை படாத பாடுபட்டு கூட்டணி சேர்க்கிறாங்க?
ம். ம்.
ஒரு பெரிய கட்சியினுடைய துணை வேணும் தானே சார் வர்றாங்க. அந்த முடிவை எடுக்கிற அதிகாரம் bjp க்கு கிடையாது, தமிழ்நாட்டுல கிடையாது.
ம். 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 ம்.
புரியுதுங்களா?
ம். ம்.
இங்க என்ன அந்த கட்சி பெருசா நினைச்சுன்னு அவங்க முடிவு எடுக்கிறதுக்கு எடப்பாடி முதலமைச்சர் ஆக்கலாமா வேணாமான்னு?
இல்ல ஆனா இப்ப டிடிவி அப்ப கூட்டணிக்கு கொண்டு வந்ததுங்கிறதுல bjp எஃபோர்ட் இல்லாட்டி முடிஞ்சிருக்காது.
ஆமா,
அதிமுக இவ்வளவு வலிமையான கூட்டணிக்குள்ள வந்ததுக்கு bjp யோட ரோல் இருக்குதானே. அப்ப அவங்க
ஏன்னா அவங்க வாங்க போறது 20 தொகுதி 25 தொகுதி நம்ம அதிகபட்சம் எம்எல்ஏ ஜெயிக்கணும்னு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க.
ம். ம்.
இல்ல உள்ளூர வேற கணக்கு வச்சிருக்கலாம். அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சராவான்னு amitshah சொன்னார்ல ஒரு, அது ஒரு சில்மிஷ கருத்தாக இருந்தால் ஏதோ ஒரு சில்மிஷம் ஒளிஞ்சிருக்கு.
ம். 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 ம்.
எதிர்கால திட்டத்துக்கு கூட அது உதவலாம்.
இல்ல அதான் திமுகவை ஆட்சியை விட்டு அகற்றணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இவ்வளவு எஃபோர்ட் போடுறாங்களா? இல்ல அவங்களோட கால்குலேஷன் இன்னும் பிக்கரா இருக்கா?
இல்ல முதல் இலக்கு அவங்களுடைய சித்தாந்த எதிரியான திமுக வீழ்த்துறது தான்.
ம். ம்.
அதுக்காக என்டிஏ பலப்படுத்துறாங்கன்னு எடுத்துக்கலாம்.
ம். ம்.
எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குவதை விட திமுகவை தோற்கடிக்கணுங்கிறதா bjp யினுடைய பிரதான எண்ணமா இருக்கு
ம். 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 இல்ல இப்ப அதிமுக ஆட்சி வந்தாலும் அது bjp யோட ஆட்சியா இருக்கும் அப்படிங்கிறது அவங்களோட எய்மா இருக்கும்.
அப்படின்னு பிரதமருடைய விருப்பமா இருக்கலாம். செயல் வடிவம் பெற போது அது நடைமுறை சாத்தியம் அல்ல.
ம்.
தமிழ்நாட்டு மக்கள் அதை ரசிக்க மாட்டார்கள்.
ம். ம். ம்.
நீங்க அண்ணா திமுகங்கிறத பிரதானப்படுத்தலைன்னா தங்கள் தோல்வியை நோக்கி என்டிஏ தாங்களாகவே வேகமாக பயணிக்கிறார்கள்னு அர்த்தம்.
ம். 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 ம்.
உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இங்க நீங்க அதை சொல்லிதான் ஆகணும். bjp யை சொல்லி வாக்கு கேட்கிற நிலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை. bjp எதிர்ப்பு உணர்வு இன்னைக்கும் மேலோங்கி தான் இருக்கு தமிழ்நாட்டில்.
ம். ம். ம்.
அதற்கு காரணம் சாட்சாத் bjp தான், வேற யாரும் இல்லை.
ம். ஸ்டேஜ்ல பேசும்போது ஜெயலலிதாவோட ஆட்சியில இரும்பு கரத்தோட சட்ட ஒழுங்கு நிலைநாட்டினாங்கன்னு சொல்றாரு.
அதுக்கு காரணம் திமுக எதிர்ப்புக்காக அந்த ஜெயலலிதா பயன்படுத்திக்கிட்டார்.
ம். ம்.
திமுகவை எதிர்க்கணும் அந்த லட்சணத்துல இந்த ஆட்சி நடக்கலன்னு திமுகவை நோக்கி விமர்சனத்துக்கு தான் அந்த ஜெயலலிதாவை துணை கழிச்சுக்கிட்டாரே தவிர, இன்னைக்கு கண் முன்னாடி உட்கார்ந்திருக்கிற எடப்பாடியை பத்தி துளி கூட ஒரு கவலைப்படல சார்.
ம். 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 அதான் கேக்குறேன். எடப்பாடியை டவுன் பண்றதுக்காக ஜெயலலிதா தான் admk ஓட ஃபேஸ், எடப்பாடி கிடையாதுங்கிறத ஒரு மாதிரி.
இல்ல, அதை எடப்பாடியே ஒத்துக்குவார். அதிமுகவின் முகம்னா நான் அது எம்ஜிஆர் தான் ஜெயலலிதான்றதை எடப்பாடியே ஒத்துக்குவார்.
ம். ம்.
இப்ப நடக்கிறது என்ன?
யாருக்காக நடக்குது தேர்தல்? எந்த பதவிக்காக நடக்குது? அந்த பதவிக்கு யாருக்காக நீங்க சாய்ஸ் வச்சிருக்கிறீங்க?
முதலமைச்சர்.
யாரை வச்சிருக்கிறீங்க?
ம் ம்
அந்த எடப்பாடி பேரை சொல்ல மாட்டீங்களே ஏன்?
ம் ம்
அது உங்கள் ஸ்ட்ராட்டஜியாக இருந்தால் அந்த ஸ்ட்ராட்டஜி முழு பலனை அளிக்காது.
தப்பான ஸ்ட்ராட்டஜி.
தேர்தல் களத்தில் அளிக்காது. தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்க என்ன வேணாலும் சில்மிஷம் கவர்னரை வச்சு அப்படி வச்சிடலாம், திரைமறைவில் 1000 கணக்கு போட்டு வச்சிருக்கலாம்.
ம் ம்
அந்த கணக்கை செயல்படுத்துறதுக்கு முதல்ல எம்எல்ஏக்கள் வேணும்.
ம்
எம்எல்ஏக்களை ஜெயிக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜியா அதை நான் பார்க்கல.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க. நன்றி.
நன்றி.